உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம், இல்லாட்டி டீகோடிங் பண்ண போறோம் அப்படின்னா, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல வந்த ஒரு வீடியோ. கோபி சுதாகர் அவர்கள், அவருக்கு முத நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். கோபி சுதாகர் இருவரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சாதிய மேலாதிக்க சிந்தனையை வந்து அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. சாதிய மேலாதிக்க சிந்தனை. சாதிய மேலாதிக்கம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சாதிக்கு மேல இன்னொரு சாதி ஆதிக்கம் செலுத்துவதற்கு பெயர் தான் சாதிய மேலாதிக்க சிந்தனை. இந்த சாதிய மேலாதிக்க சிந்தனையை தான் கோபி சுதாகர் அவர்கள் போட்டு வெளு வெளு வெளுத்திருக்கிறாங்க. ஆனா எனக்கு இதுல ஒரு மிகப்பெரிய மாறுபட்ட பார்வை வந்து இருக்குது. அதாவது சமூக வலைத்தளங்கள்ல இந்த வீடியோ பயங்கரமா வைரலாச்சு. ஆஹ் நீங்களாம் ஒரு கூந்தலும் கிடையாதரா அப்படின்ற மாதிரி சொல்லும் விதமாக சாதி வெறியர்களை அடிச்சு துவைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாவே வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விடயங்கள். ஆனா இதன் மூலமாக ஒரு சில டைவர்ஷன் நடக்குதோ, விவாதங்கள் மடைமாறி செல்கின்றதோ, அந்த மாதிரி கூட நமக்கு ஒரு பார்வை வந்து இருக்குது. அந்த பார்வை என்னன்றதை நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பரிதாபங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல்ல கோபி சுதாகர் அவர்கள் அவங்க போட்ட ஒரு காணொலி நேற்றைய தினத்துல சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமான வைரல். ஸோ இந்த காணொலியை பாக்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கோபியும் சுதாகர் அவர்களும் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம அப்படிதான் எடுத்துக்கிற முடியும். ரொம்ப சிம்பிளாக சொல்றதா இருந்தா, இந்த சமுதாயத்துல ஒரு சாதிய மேலாதிக்க சிந்தனை வந்து பல நபர்களுக்கு வந்து இருக்குது. நம்ம சாதி தான் உயர்ந்த சாதி, நம்ம சாதி தான் ஆண்ட பரம்பரை, நம்ம எல்லாரையுமே அடக்கி ஆண்ட வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சாதிய மேலாதிக்க சிந்தனை வந்து உளவியல் ரீதியாக பல மனிதருடைய உள்ளங்களில் விதைக்கப்பட்டிருந்தது. இங்க இருந்த ஆட்சியாளர்கள் மூலமாக விதைக்கப்பட்டிருந்தது. சோ அந்த சிந்தனையை வந்து இவங்க உடைச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா உடைச்சிருக்கிறாங்க. என்ன உனக்கு பெரிய வரலாறு, ஆஹ் இவனுடைய தாத்தா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பொறிகள்ல வித்துக்கு இருந்தாரு, அவனுடைய தாத்தா வந்து வள்ளலார் மடத்துல ஓசி சோறு வாங்கி திண்டு வைத்த கழுவி இருந்தாரு அப்படின்ற மாதிரி அந்த அந்த சாதிய எண்ணங்களே உடைச்சிருக்கிறாங்க. நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி இனிமேல் அவன் வெளியில போய் சொன்னாலும் கூட அவனுக்கு அந்த அவன் தாத்தா வந்து பொறிகள்ல வித்ததும் அவனுடைய தாத்தா வந்து வள்ளலார் மடத்துல ஓசி சோறு வாங்கி தின்றது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஆஹ் பரிதாபங்களுடைய கோபியும் சுதாகரும் அவர்கள். இது இது சாதாரண விஷயம் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே அப்படியே போடா அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால கோபிக்கும் சுதாகரும் அவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆனா எனக்கு இதுல ஒரு மாறுபட்ட ஒரு பார்வை இருக்குது. அதே மாதிரி வேற ஒரு திசையிலையும் கூட என்னுடைய கேள்விகள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, கோபி சுதாகர் அவர்கள் வந்து யாரு?
ஜஸ்ட் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர்ஸ், ஜஸ்ட் ஒரு சாதாரண யூடியூபர்ஸ். அந்த யூடியூபருக்கு இருக்கிற சமூக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு தெரியுமா? சமூக அக்கறை இருக்கு இருக்கு தெரியுமா? அந்த சமூக அக்கறை இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு ஏன் இல்லை? இது மிகப்பெரிய கேள்வியா வந்திருக்குது. ஏங்க, அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு யூடியூபருங்க. பரிதாபங்கள் கோபி சுதாகர் வந்து ஒரு யூடியூபரு. அவங்களுக்கு இருக்கிற சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு தெரியுமா? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் இருந்திருக்கணும். எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருந்திருக்கணும். ஆனா இந்த இரண்டு நபர்களுக்குமே இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இல்ல. இது ஏன் இல்ல? இதான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. இந்நேரம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மாவட்டங்கள்ல அந்தந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் தலைமையில சாதிய எண்ணங்களை கொண்ட இந்த சாதி வெறியர்களை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கணுமா கூடாதா? ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும்ல. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரியாரிய இயக்கம் தானே. திராவிட முன்னேற்ற கழகம் சாதியை ஒழிக்க போராடுகின்ற ஒரு இயக்கம் தானே. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி இயக்கம் தானே. அப்ப இந்நேரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்தந்த மாவட்டத்துங்கள்ல அவங்களுடைய தலைமையில சாதியவாதிகளை கண்டித்து, சாதி வெறியாட்டங்களை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தி இருக்கணும். போராட்டம் பண்ணுங்க. அதை எப்படிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கின்றது, அந்த ஆளுங்கட்சி யாரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க? திமுக கண்டிச்சு திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா? என்னப்பா கேள்வி கேட்கிற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் பண்ண வேணாம். சாதிய எண்ணம் கொண்ட நபர்களை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. நாங்க சாதிக்கு எதிரான நபர்களாக இருக்கின்றோம் அப்படின்ற மாதிரி காட்டுவதற்காக வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. உங்களால் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு துணிச்சல் இருக்கின்றதா? தமிழ்நாட்டுல எத்தனையோ சாதிய வன்கொடுமைகள் நடந்திருக்குது. இதனால் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல இறங்கி இந்த சாதி எண்ணங்கள் கொண்ட நபர்களுக்கு எதிராக போராட்டங்கள் செய்திருக்கின்றார்களா? ஏன் செய்யல? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சாதி சங்கங்களுடைய கூட்டமைப்புகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆமா, அப்படிதான் பண்றாங்க. சில நாட்களுக்கு முன்பாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்துல அந்த வள்ளி கும்மி அப்படின்ற மாதிரி ஒரு கும்மி டான்ஸ் ஆடினாங்க. அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அவர் கே கே சி பாலு, அவரு சத்தியம் சத்தியமே சின்னமலை சத்தியமே அப்படின்னு சொல்லி நாங்க இந்த சாதிக்கார பெண்களை தான் பையங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க வள்ளி கும்மில நடனமாடிய அந்த பெண்களிடம் சத்தியம் வாங்குகின்றார் கே கே சி பாலு அவர்கள். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு வேட்பாளர், சத்தியம் வாங்குறாரு. அப்ப இந்த சத்தியத்தை வாங்கின நிகழ்வை இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணாங்கன்னா கடுமையாக கண்டிச்சாங்க, அம்பேத்கரிஸ்டுகள் கண்டிச்சாங்க, கம்யூனிஸ்டுகள் கண்டிச்சாங்க. ஆனா அதே சாதிய கும்மில நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போய் கலந்துக்கிட்டு வராரு. அடுத்து அடுத்து போய் கலந்துட்டு வராரு. அந்த சாதிய கும்மியை வந்து ஊக்குவிக்கிறாரு. அப்ப காரணம் என்ன? சாதி ஓட்டுகள். அப்ப சாதி ஓட்டுகள் அப்படின்ற மாதிரி சாதிகளை நீங்களே ஊக்குவிச்சீங்க அப்படின்னா அப்ப எப்படிங்க இந்த சாதி வெறியாட்டங்கள் வந்து கம்மியாகும்? இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் உங்களுக்கு வேணாமா அப்படின்றத கேட்கிறோம். கோபி சுதாகருக்கு இருக்கின்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்ல அப்படின்றத கேட்கிறேன். வேணும்ல.
நம்ம மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அவர் வந்து ரெட்டியார் சங்க மாநாடுல போய் கலந்துக்கிறாரு. சாதியை ஒழிக்க வேண்டிய ஒரு பெரியாரிஸ்டாக இருக்க வேண்டிய கே என் நேரு அவர்கள் ரெட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிறாரு. இங்கிட்டு பார்த்தோம்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அவர் இசை வேளாளர்கள் சங்க மாநாட்டுல போய் கலந்துக்கிறாரு. அங்க போய் கலந்துக்கிட்டு சாதியை ஊக்குவிச்சுட்டு வராரு. அப்போ ஒரு பெரியாரியவாதியாக நீங்கள் தோற்று போய் கொண்டிருக்கின்றீர்கள், சாதியை ஊக்குவிக்கின்ற வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்ப நீங்க இப்படி இருந்தீங்க அப்படின்னா கோபி சுதாகருக்கு இருக்கிற அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் இல்ல? இங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கு ஏன் இல்ல? ஒவ்வொரு மாவட்டங்கள் மாவட்டங்கள்ல இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஏன் இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல? கோபி சுதாகருக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு ஏன் இல்ல? இந்த கேள்வி இயல்பா எழும் இல்லையா? அதைத்தான் நான் இந்த கண்ணோட்டத்தெல்லாம் பாக்குறேன். நான் கோபி சுதாகருக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு ஏன் இல்ல? நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கல? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆல்ரெடி சங்கிதான். அவங்க வந்து தன்னுடைய கொள்கை ஆசான்களாக யாரை அறிவிச்சிருக்கிறாங்க? யாரையும் அறிவிக்கல. ஒரு காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி அண்ணாவை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து அமித்ஷா கட்சியா மாறி போச்சு. அவனுக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லைன்றதான் இல்ல அவனுக்கு. ஆனா உங்களுக்கு இருக்குல்ல, நான் சமூக நீதி சிந்தனையாளர் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே பிரகடனப்படுத்திக்கிறீங்களே. அப்ப உங்கள்ட்ட தானே கேட்பான், உங்களை நம்பி தானே வாக்களிச்சாங்க, அப்ப கேட்காம செய்வோம். அப்ப கோபி சுதாகருக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி குறைந்தபட்சம் உங்களுக்கு ஏன் இல்ல? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்வதாக இருந்தா, நேற்றைய தினத்துல அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. அதாவது பார்ப்பனியர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஆறுதல்கள் என்பது உடனடியாக வரும். இதுவே இடைநிலை சாதியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஆறுதல் என்பது கொஞ்சம் தாமதமாக வரும். இதுவே பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஆறுதல்கள் என்பது ரொம்ப தாமதமாக வரும். சில நேரங்களில் ஆறுதலே வராது அப்படின்னு போட்டிருந்தாரு. யாரை மென்ஷன் பண்றாரு? அவர் வந்து பேர்லாம் எழுதவே இல்லை, சிம்பிளா போட்டிருக்காரு. ஆனா இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அப்பட்டமாக சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரிதான் புரிந்து கொள்ள முடிகின்றது. சமீபத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சுவாதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆஹ் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டைரக்டாவே போனார். அன்னைக்கு அன்றைய தினத்தை டைரக்டாவே போனாரு. அவங்களை சந்திச்சு ஆறுதல் வந்து கூறினாரு. ரங்கராஜ் பாண்டே அவருடைய தந்தை இருக்கார் இல்லையா, அவர் இறந்தாரு. அவர் இறந்த உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரடியா வந்து ரங்கராஜ் பாண்டே வீட்டுக்கே போறாரு. இத்தனைக்கும் ரங்கராஜ் பாண்டே திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப ரொம்ப கேவலமாக கழுவி ஊற்றிய ஒரு நபர், அவருடைய வீட்டுக்கு போறாரு. சரிங்களா? சரி, அது வந்து இறப்புக்காக போயிருக்காரு வச்சுக்கிருவோம். அதே இறப்புக்கு போகின்ற நபர் எல்லா இடத்துக்குமே போகணும்ல, ஆஹ் எல்லா இடத்துக்கும் போகணும்ல. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு வயது, பாண்டேவுடைய தந்தை வந்து ஒரு வயது மூப்பு காரணமாக இருந்து இறந்துறாரு. அப்படிங்கிற பட்சத்துல கவினுடைய படுகொலை வந்து ஒரு படுகொலை, அது அது படுகொலை. அப்ப முதலமைச்சர் அவர்கள் ரங்கராஜ் பாண்டே வீட்டுக்கு போறாரு அப்படின்னா அதை விட மோஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியா வந்து கவினுடைய வீட்டுக்கு போயிருந்திருக்கணும். அதான் நியாயமா இருக்க முடியும். அப்ப இங்க ஒரு வர்ணாசிரமம் வந்து கடைபிடிக்கப்படுகின்றதா அப்படின்ற மாதிரி எவிடன்ஸ் கதிர் அவர்களும் கேட்கிறாரு.
பார்ப்பனியர்கள்லாம் உடனே போறீங்க, இடைநிலை சாதியெல்லாம் கொஞ்சம் தாமதமா போறீங்க, சில நேரங்கள்ல பட்டியல் சமுதாயம்னா போறதே கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க வர்ணாசிரம தர்மம் நீங்க கடைபிடிக்கின்றீங்களா அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை இலைமறைக்காயாக சாடியுள்ளார் அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள். ஸோ இதன் மூலமாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நீங்களே பார்த்து. சமூக வலைத்தளங்கள்ல கோபி சுதாகர் இவங்களுடைய இந்த காணொளி பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. அது வைரலா போகட்டும், ஒரு பக்கம் அது வைரலா போகட்டும். அதே வீரியத்தோட நாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த போதாமைகள் நோக்கி கேள்விகள் எழுப்ப வேண்டிய தேவைகள் இருக்கு. அவங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. கோபி சுதாகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூபர்களுக்கு இவ்வளோ சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கின்ற பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளுங்கட்சிக்கு அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா வேணும். அதே வேளையில ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். அதுக்காக தான் இந்த காணொலி. சோ சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த கூற்றுக்கு ஏற்றவாறு சாதிகள் ஒழியட்டும், சமத்துவம் பிறக்கட்டும், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.